السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஈமானை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் ஈமானுக்கென்று சில கிளைகள் இருக்கின்றன. அந்த கிளைகளை நாம் வாழ்க்கையிலே பின்பற்றி எமக்குள்ளால் கொண்டு வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடைய 70க்கும் மேற்பட்ட கிளைகளை சொல்லி காட்டினார்கள். அதில் சென்ற அமர்வுகளிலே நாங்கள் 3 ஈமானுடைய கிளைகளை பற்றி நாங்கள் பேசினோம். ஈமானை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் எம்மிடத்தில் வர வேண்டியது அல்லாஹ் விரும்புவதை நாம் விரும்ப வேண்டும். அல்லாஹ்வை நாம் விரும்ப வேண்டும், நேசிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூலை நாம் நேசிக்க வேண்டும். அல்லாஹ்வை நம்பியவர்களை நாம் நேசிக்க வேண்டும். உலகத்தில் உள்ள படைப்புகளுக்கு அல்லாஹ் விரும்புவதை நாம் கிடைக்க வேண்டும் என்று விரும்ப வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், ஸலாசும் மன் குன்ன ஃபீ, யாரிடத்தில் 3 விடயங்கள் இருக்குமோ, வஜத பிஹின்ன ஹலாவத்தல் ஈமான், அந்த மூன்றின் மூலமாக ஈமானுடைய டேஸ்டை, சுவையை பெற்றுக்கொள்வார். ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொள்வார். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் யகூன அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரை விட விருப்பமானவர்களாக, நேசத்துக்குரியவர்களாக அவருக்கு இருக்க வேண்டும். உலகத்தில் என்னென்ன படைப்புகள் எல்லாம் இருக்கின்றதோ, எந்தெந்த உறவுகள் எல்லாம் இருக்கின்றதோ, என்னென்ன விடயங்கள் எல்லாம் நாம் நேசிக்கின்றோமோ அனைத்தை விட அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நாம் நேசிக்க வேண்டும். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், அல்லாஹ்வை நம்பியவர்களது உள்ளங்களிலே அதிகமான அன்பு அல்லாஹ்வுடைய அன்பாக இருக்கும். அவர்கள் அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் பூர்த்தியான ஈமானை அடைய முடியாது, ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, நான் அவருக்கு நேசத்துக்குரியவராக ஆக வேண்டும். மின் வாலிதிஹி, உலகத்திலே எமக்கு மிக விருப்பமானவர்கள் 2 பேர். முதலாவது பேரண்ட்ஸ், பெற்றோர், பெற்றோரை விட. இரண்டாவது பிள்ளைகள், நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் எமக்கு விருப்பமானவர்களாக இருப்பார்கள். பெற்றோரை விட, பிள்ளைகளை விட நான் அவருக்கு நேசத்துக்குரியவர்களாக மாறும் வரைக்கும் ஈமானை பூர்த்தியாக்கி கொள்ள முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சூரத்து தௌபாவிலே சில உறவுகளை பேசுகின்றார். நாம் விரும்பக்கூடிய சில விடயங்களை சொல்லி காட்டுகின்றார். உங்களது பெற்றோர்கள், உங்களது பிள்ளைகள், உங்களது மனைவிமார்கள், இக்தரஃப்துமூஹா, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாதிப்பு, உங்களது சகோதரர்கள், உங்களது வியாபாரம், தொழில், நீங்கள் பயப்படக்கூடிய வியாபாரம், நஷ்டம் ஏற்படும் என்று பயப்படக்கூடிய வியாபாரம் அல்லாஹ்வை விட, அல்லாஹ்வுடைய ரசூலை விட விருப்பத்துக்குரியதாக இருக்கின்றதா? அல்லாஹ் சொல்கின்றான், ஃபதரப்பசு, அல்லாஹ்வுடைய தண்டனையை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தை விட விருப்பமானதாக இருக்க வேண்டும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூல். இரண்டாவது, அல்லாஹ்வை நம்பியவர்களை நாம் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை நம்பக்கூடிய மக்களை, முஃமின்களை நாம் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இஸ்லாமிய சகோதரத்துவம் என்பது எமது உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களையும் அனைத்து முஃமின்களையும் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டம் எமது கஷ்டமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வேதனை அவர்களுடன் மாத்திரம் முடியக்கூடியதாக இருக்கக்கூடாது, எமக்கு ஏற்பட்ட வேதனையாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுடைய உறவை பற்றி ரெண்டு உதாரணம் சொன்னார்கள். முதலாவது சொன்னார்கள், உடம்பை போன்று. உடம்பின் ஒரு பார்ட், ஒரு உறுப்பு நோய்வாய்ப்பட்டால், அதற்கு நோய் வந்து விட்டால் அந்த உறுப்பு மாத்திரம் அல்ல கஷ்டப்படுவது, முழு உடம்பும் கஷ்டப்படும். தலைவலி வந்துவிட்டால் முழு உடம்புமே கஷ்டப்படும். இதே போன்றுதான் முஃமின்களுக்கு சோதனை வந்துவிட்டால் அல்லாஹ்வை நம்பியவர்கள் அனைவருமே அதை நினைத்து வருந்துவார்கள், அழுவார்கள், கவலைப்படுவார்கள், துஆ செய்வார்கள். அந்த கஷ்டம் இல்லாமல் போவதற்காக வேண்டி அவர்கள் முயற்சிப்பார்கள். இரண்டாவது உதாரணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஃமின்களுக்கு உதாரணம் ஒரு பில்டிங்கை போன்று, கட்டிடத்தை போன்று. யஷுத்து பஅதுஹு பஅதா, சிலருடன் சேர்ந்துதான் கட்டிடம். அந்த கட்டடத்துடைய சில பார்ட் சில பார்ட்டுடன் இணையாவிட்டால் அந்த கட்டிடம் ஆபத்தாக அமையும், அது உடைந்து போய்விடும். இதே போன்றுதான் முஃமின்களுடைய உறவு. எங்கெல்லாம் முஃமின்கள் கஷ்டப்படுகின்றார்களோ, அல்லாஹ்வை நம்பியவர்களுக்கு எதிராக சோதனைகளும் கஷ்டங்களும் யுத்தங்களும் வருகின்றதோ, அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டம், வேதனை எமது வேதனையாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இது பொதுவான யூனிவர்சல் பிரதர்ஹூடாக இருக்க வேண்டும். இரண்டாவது, விசேஷமான அன்பை நாம் சிலருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை நம்பிய முஃமின்களை நேசிக்க வேண்டும். அதிலும் விசேஷமானவர்களுடன் அல்லாஹுக்காக வேண்டி நாம் எமது அன்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், மன் அஹப்ப லில்லாஹ் வ அப்கத லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருவர் ஒருவரை நேசிக்கின்றார், அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருவர் ஒருவரை வெறுக்கின்றார்.
வ அஅதா லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கின்றார். வ மனஅ லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்காமல் தடுக்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் ஈமானை பூர்த்தியாக்கி கொண்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாளை மறுமை நாளையிலே நபிமார்களும் சுஹதாக்களும் ஒரு கூட்டத்தை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அவர்கள் ஒளியிலான ஸ்டேஜிலே அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் அவ்வளவு கண்ணியப்படுத்தி இருப்பார். அவர்கள் யார் என்றால் அல் முத்தஹாபூன ஃபில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசித்துக் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட நண்பர்களை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். உலகத்துக்காக வேண்டி கிடையாது, சம்திங்கை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி கிடையாது, அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி கிடையாது, அல்லது பயந்து கிடையாது நேசிப்பது. அந்த நேசம் அல்லாஹுக்காக வேண்டி ஏற்பட்ட அன்பாக இருக்க வேண்டும். அந்த அன்பு இருக்கும் என்றால் அது நாளை மறுமை நாளையிலே நமக்கு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். எப்பொழுதும் ஒரு முஃமினுடைய அடையாளம் என்ன தெரியுமா கண்ணியமானவர்களே? சேர்ந்து போகாமல் இருக்க மாட்டான். அவனுக்கென்று அல்லாஹுக்காக வேண்டி நேசிக்கக்கூடிய சில உறவுகளை வைத்துக் கொள்வான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஃமின் யஅலஃப் வ யுஅலஃப். ஒரு முஃமின் எப்பொழுதும் மற்ற முஃமின்களில் சிலரை அனைவரையும் சேர்த்துக் கொள்ள முடியாது. அல்லாஹ் அப்படித்தான் உலகத்தை வைத்திருக்கிறார். சிலரை தன்னுடன் இணைத்துக் கொள்வான், அவர்களது அன்பை சம்பாதித்துக் கொள்வான். வயுலஃப், மற்றவர்கள் மூலமாக அவன் நேசிக்கப்படுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா ஹைர ஃபீ மன் லா யஅலஃப் வலா யுலஃப். மற்றவர்களை நேசிக்காத, மற்றவர்களுடன் சேர்ந்து போகாத, அல்லாஹ்வுக்காக வேண்டி மற்றவர்களை நேசிக்காத, நேசிக்கப்படாத மனிதனிலே நலவே கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால் அல்லாஹ்வுக்காக வேண்டி சில உள்ளங்களை நேசிக்க வேண்டும். அப்படி நேசித்தால் அவர்களிடத்தில் சென்று நாம் செல்ல வேண்டும். நான் உங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசிக்கின்றேன் என்று சொல்ல வேண்டும். எதற்காக வேண்டியும் கிடையாது, நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி உங்களை நேசிக்கின்றேன் என்று சொல்வது சுன்னத். அப்படிப்பட்ட அன்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த உறவுகள் நாளை மறுமை நாளையிலே நமக்கு பெரும் அந்தஸ்தை பெற்று தரக்கூடியதாக அமையும். எனவே ஈமானை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிக்க வேண்டும், அல்லாஹ்வை நம்பிய முஃமின்களை நாம் நேசிக்க வேண்டும். இதே போன்ற அந்த முஃமின்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டும், நல்லது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டும். ஒரு சஹாபியை சொல்லி காட்டுகின்றேன், இதை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். ஜரீர் இப்னு அப்துல்லா அல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அழகான ஒரு சஹாபி. இவர் ஒரு வியாபாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் மூன்று விடயங்களை செய்வதற்கு பைஅத் செய்தார். இகாமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுமாறும், ஜகாத்தை கொடுக்குமாறும், வன் நுஸ்ஹி லிகுல்லி முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நலவை நாடுமாறும், நல்லது கிடைக்க வேண்டும், நல்லது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று பைஅத் செய்தார். இவர் ஒரு வியாபாரி. வியாபாரம் செய்யும் பொழுது அந்த காலத்திலே பண்டமாற்று வியாபாரம் தான் இருந்தது. பணம் இருக்கவில்லை. ஒரு பொருளை கொடுப்பார், இன்னொரு பொருளை எடுத்துக்கொள்வார். சொல்வாராம், வியாபாரம் செய்யும் பொழுது வாங்கியவரிடம் சொல்வாராம், சகோதரனே, மா அஹத்னா மின்க ஹைரும் மிம்மா அஅதைனாக், சகோதரனே, உன்னிடமிருந்து நாங்கள் உனக்கு நாங்கள் கொடுத்ததை விட உன்னிடமிருந்து எடுத்தது மிகச் சிறப்பானது. எப்படி சொல்வாரா? மா அஹத்னா மின்க ஹைரும் மிம்மா அஅதைனாக், நாங்கள் உங்களுக்கு கொடுத்ததை விட நான் உங்களிடமிருந்து எடுத்தது மிகச் சிறப்பானது. இதன் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் பைஅத் செய்திருக்கின்றேன், முஸ்லிம்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் பைஅத் செய்திருக்கின்றேன். விரும்பினால் அந்த வியாபாரத்தை அக்செப்ட் பண்ணிக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் இதை நீங்கள் கேன்சல் பண்ணுங்கள் என்று அவர் சொல்வார். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நமக்கு பிடிக்காதவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்வை நம்பிய முஃமின்களாக இருந்தால் அவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உலகமே வித்தியாசமான ஒரு போக்கிலே வைத்துக் கொண்டிருக்கின்றது. கண்ணியமானவர்களே, இந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய அன்பும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அன்பும் அல்லாஹ்வை நம்பிய முஃமின்களுடைய அன்பும் நமது உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். அல்லாஹ் அவனை உண்மையான முறையிலே நம்பிய முஃமின்களுடைய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.